அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. ஒரு அழகான விவசாய பூமி தான் பார்க்க வந்துருக்குறோங்க. சுத்தமான செம்மண்ணுங்க, அருமையான பூமிங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Vmr real estate என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகுங்க. அந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாங்க. துங்காவி ஏரியாவில் ஒரு 3 ஏக்கரா 30 சென்ட் ஒரு அழகான விவசாய பூமி தான் இப்போ சேலுக்கு வந்திருக்குதுங்க. மண் பாருங்க, அருமையான மண்ணுங்க, செம்மண்ணுங்க, திண்ணீராட்டு இருக்குங்க மண். பாருங்க, பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் தோப்புங்க, தோப்பு சாலைங்க, ஊருக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. ஒரு இந்த லேண்ட்லேருந்து ஒரு 200 மீட்ரு போனீங்கன்னா உங்களுக்கு ஊர் வந்துருங்க. உங்களுக்கு தடம்னு பார்த்துட்டிங்கன்னா 33 அடி தடம்ங்க. கட் ரோட்லேருந்துங்க ஒரு 250-300 மீட்டர் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு 33 அடி தடம் வந்துருங்க. 10 மீட்டருங்க தடம். பாருங்க, பக்கத்துல எல்லாம் தோப்பு, இப்போ தான் பாருங்க தோப்பு ஆயிருக்குதுங்க. கன்று மரம் வாங்கி கன்று போட்டிருக்குறாங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் சாலைங்க, மாட்டுக்கு தீவனங்க. பாருங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. எல்லாமே இங்கே விவசாயம் தானுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நம்ம வாங்கினோம்னாங்க சர்வீஸ் ஒரு 7.5 HP service வந்துருங்க. Pap வாய்க்க தண்ணி வாயுங்க. நம்ம வாங்க ஒரு போர் மட்டும் போட்டு ஒரு தொட்டி மட்டும் கட்டினா போதுங்க, எந்த வேலையும் இல்லைங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தென்னந்தோப்பு போடலாமுங்க. தென்னந்தோப்பு போகிறக்குள்ள ஒரு அருமையான பூமிங்க. விவசாயம் பண்ணலாங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் என்ன வேணாலும் போடலாமுங்க. நீங்கள் விவசாயமே பண்ணாட்டியும் பரவாயில்லைங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாங்க ஒரு அருமையான பூமிங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 38 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் துங்காவி ஏரியால எல்லாம் விசாரிச்சு பாருங்கள், ஏக்கரா 38 லட்ச ரூபாய்க்கு பூமி சேலுக்கு வர ரொம்ப ரேருங்க. அது செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த சைடு ஜலமூலம் இழுத்தாப்புல வர்றது ரொம்ப ரேருங்க. அதனால் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஏதாச்சும் பூமி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி தாராளமாக பார்க்கலாமுங்க. இது வந்து ஏக்கரா 38 லட்சம்னு ஓனர் சொல்கிற விலை தானுங்க. இதில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்ம உங்களுக்கு இடம் பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசலாமுங்க. பாருங்க, அருமையான பூமிங்க. பூமி உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் வருங்க. ஜலமூலம் இழுத்தாப்புல சூப்பராக இருக்குதுங்க பூமி. 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. வாங்க உங்களுக்கு தடத்தை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதுக்கு தடம் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் தடங்க. கட் ரோட்லேருந்துங்க, ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் 250 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா 10 மீட்டருங்க, 33 அடி தடங்க. இது பஞ்சாயத்து இட்டே தடங்க. என்னைக்கா இருந்தாலும் தார் ரோடாங்க. பாருங்க, இதான் தடங்க.
பாருங்க, இதே தான் பூமிங்க. பாருங்க, தடங்க இதானுங்க. உங்களுக்கு இந்த ரோடு பேஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம லேண்டுக்கு ஒரு 500 அடி வருங்க. ஆனால் இந்த ரோடு வந்து என்னைக்கா இருந்தாலும் தார் ரோடு ஆகுங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. பாருங்க, பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் போட்டு எல்லாம் விவசாயம் பண்ணி வண்டி பக்கத்தில் லோடு ஏறிட்டு இருக்குதுங்க. அதனால் தண்ணி சோர்ஸோட அருமையான பூமிங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 7708692020. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பர் பூமிங்க. நீங்கள் வாங்கி ஒரு 2 வருஷம் வச்சுருந்தா போதுங்க, இது நல்லா விலைக்கு விற்குங்க. இந்த ரேட்டுக்கு வர ரொம்ப ரேருங்க. நீங்கள் வாங்க, பூமி வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.